Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அலுவலக உதவியாளர் பணி, தேசிய அறிவியல் மையத்தில் வேலை. National Council of Science Museum, Ministry of Culture, Government of India. இங்கேருந்து வேக்கண்ட் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது எந்த மாதிரியான ஜாப், எந் எத்தனை பேருக்கு வந்து வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். Office assistant job in N S C two thousand twenty four. நிறுவனம் பார்த்திங்கன்னா தேசிய அறிவியல் மையம். வேலை வகை தமிழ்நாடு Government Job. பதவி அசிஸ்டன்ட். பணியிடம் டெல்லி. விண்ணப்ப முறை இன் ஹேண்ட் சப்மிஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியின் பெயர் அசிஸ்டன்ட் இன்ஜினியர். காலியிடங்களின் எண்ணிக்கை ஒன்று. கல்வி தகுதி: இப்பணிக்கு விண்ணப்பிக்க பிஇ, பிடெக் சிவில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பள விவரங்கள்: இப்பணிக்கு மாத சம்பளமாக எழுபத்தையாயிரம் வழங்கப்படும். வயது வரம்பு: இப்பணிக்கு விண்ணப்பிக்க வயது முப்பத்தைந்துக்கு இருக்க வேண்டும். நெக்ஸ்ட் போஸ்டிங் பார்த்திங்கன்னா, பணியின் பெயர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் சிவில். காலி இடங்களின் எண்ணிக்கை ஒன்று. கல்வி தகுதி: இப்பணிக்கு விண்ணப்பிக்க three years diploma course in civil engineering தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பள விவரங்கள்: இப்பணிக்கு மாத சம்பளமாக ஐம்பதாயிரம் வழங்கப்படும். வயது வரம்பு: இப்பணிக்கு விண்ணப்பிக்க வயது முப்பத்தைந்துக்கு இருக்க வேண்டும். நெக்ஸ்ட் போஸ்டிங் பார்த்திங்கன்னா, பணியின் பெயர் office assistant cum computer operator. காலியிடங்களின் எண்ணிக்கை ஒன்று. கல்வி தகுதி: இப்பணிக்கு விண்ணப்பிக்க பன்னெண்டாவது தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பள விவரங்கள்: இப்பணிக்கு மாத சம்பளம் முப்பதாயிரம் வழங்க. வயது வரம்பு: இப்பணிக்கு விண்ணப்பிக்க வயது முப்பதுக்கு இருக்க வேண்டும். தேர்வு செய்யும் முறை: விண்ணப்பதாரர்கள் வால்கின் ஸ்கில் ஆப்டிடியூட் டெஸ்ட் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்ப கட்டணம் இல்லை. விண்ணப்ப படிவங்களை H T T P S N S C T dot government dot in இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அல்லது கீழே கொடுக்க நான் உங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன். அதை டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கல்வி தகுதி சான்றிதழ்கள் மற்றும் பிற ஆவணங்களுடன் இணைத்து நேர்காணலில் கலந்து கொள் கலந்துக்க வேண்டும். நேர்காணல் நடைபெறும் முகவரி National Science Centre, Delhi. Office assistant job in N S C two thousand twenty four. Last to apply, விண்ணப்பிக்க கடைசி தேதி பார்த்திங்கன்னா எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லியிருக்காங்க. மறக்காமல் எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thank you friends.